ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியை வித்மஹே சம்சன் வாசன தீமகி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதிட நிபுணருக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு குருமேட்டில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இந்த உலகத்தின் வெறும் 1%க்கும் குறைவாக காணப்படும் ரொம்ப ரொம்ப ரேரான அரிதான சிம்பிளாக்கிய ஃப்ளாக் கொடி போன்ற அமைப்பு குருமேட்டில் இருந்தால் அது மிகப்பெரிய யோகத்தை தரும். எப்படிப்பட்ட யோகம் அப்படின்னா, Sylvester Stallone, Arnold, Jackie Chan, Rajinikanth, Shahrukh Khan இப்படி உலக புகழ்பெற்ற ஃபேமஸாக இருக்கக்கூடிய நடிகர்கள், கூகுள் சுந்தர் பிச்சை, மைக்கேல் ஜாக்சன், இது போல் உலகத்தில் பிரபலமாக இருக்கக்கூடிய இருந்த அல்லது இருக்கக்கூடிய விஐபிக்கள் யாராக இருந்தாலும் சரி, இது மாதிரி சின்னம் இருந்திருக்கும், இருக்குது. நிறைய விவிஐபிஸ்க்கு உலக புகழ்பெற்ற, அதாவது மிஷன் இம்பாசிபிள் நடிச்சிருந்த டாம் குரூஸ்க்கும் இந்த சிம்பிள் இருக்குது, மற்றும் ஏ ரஹ்மான் சாருக்கும் இந்த சிம்பிள் இருக்குது, ரஜினி சாருக்கும் இந்த சிம்பிள் இருக்குது, ஷாருக் கான், ஜாக்கி சானுக்கும் இந்த சிம்பிள் இருக்குது. ஸோ உங்கள் கையில் ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிற இந்த குருமேட்டில் இது போல் குறி இருந்ததுன்னா, அதாவது ஃப்ளாக் போன்ற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா கட்டாயம் அது உலக புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இது போல் அமைப்பு இருக்கிறவங்க உலகத்தில் எங்கே போய் கேட்டாலும், US, UK, Canada, France, India அப்படி எந்த நாட்டுக்கு போய் கேட்டாலும், ஓ அமிதாப் பச்சனா அவர் தெரியும்பா, ரஜினிகாந்தா தெரியும்பா, டாம் குரூஸா தெரியுமே, எனக்கு தெரியுமே, ரொம்ப நல்ல நடிகராச்சே, அர்னால்ட் ஸ்வாஸ்நேக்கரா, சில்வஸ்டர் ஸ்டாலனா, அல்லது உலக புகழ்பெற்ற மைக்கேல் ஜாக்சனா அப்படின்னு உலகம் ஃபுல்லும் ஃபேமஸாக இருப்பாங்க. இதில் ஒரு சின்ன கரெக்ஷனும் உண்டு. இந்த ஃப்ளாக் சின்னம் குருமேட்டில் தான் இருக்கணும் இல்லை, சில பேருக்கு சனிமேட்லேயே இருக்கும், சில பேருக்கு சூரியமேட்லேயே இருக்கும். ஆக மொத்தம் இந்த குருமேடு ஆள்கடை விரலுக்கு கீழே இருக்கிற குருமேட்டில் இந்த ஃப்ளாக் சிம்பிள் இருந்தால் அது 100% உலக புகழ தரும். அதுவே இந்த ஃப்ளாகு சனிமேட்லேயோ சூரியமேட்லேயோ இருந்ததுன்னா அப்பயும் புகழை தரும். ஆனால் எப்படின்னா, ஒரு தேசிய அளவில் அப்படின்னா இப்போ நம்ம விஜயகாந்த் சாரை சொல்லலாம், அர்ஜுனை சொல்லலாம், கமல் சாரை சொல்லலாம், விஜயை சொல்லலாம், விஜய் தேவரகொண்டா சொல்லலாம், நாகார்ஜுன் சொல்லலாம். இது மாதிரி தேசிய அளவில் இந்தியாவுக்குள்ளே அல்லது தென்னிந்தியாவில் அல்லது வட இந்தியாவில் இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட ரீஜனில் பாப்புலராக இருக்காங்கல்ல, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் இந்த ஃப்ளாக் சின்னம் இருக்கும், இந்த கொடி சின்னம் இருக்கும். ஆனால் சூரிய மேட்லேயோ சனி மேட்லேயோ புதன் மேட்லேயோ அல்லது உள்ளங்கையிலேயோ இருக்கும். அதுவே இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிற குருமேட்டில் இருந்ததுன்னா உலகம் ஃபுல்லும் பிரபலமாக இருக்கக்கூடிய விஐபி ஆவாங்க. ஏஆர் ரஹ்மான் சார் போல், மைக்கேல் ஜாக்சன் போல், டாம் குரூஸ் போல் உலக புகழ் பெறுவாங்க. அதை மட்டும் புரிஞ்சுக்க. இந்த சின்னம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான சின்னம் தான். ஆனால் இது குருமேட்டில் இருக்கும்போது வேர்ல்டு வைடாக பாப்புலாரிட்டி தரும். மற்ற இடங்களில் கையில் இருக்கக்கூடிய மற்ற உள்ளங்கையிலையோ புதன்மேடு, சனிமேடு, சூரியமேடு, சுக்கிரமேடு அல்லது செவ்வாய்மேடு இது மாதிரி மேட்டில் இருக்கும்போது அந்த ரிஜினல் அந்த மாநில அளவில், அந்த நாடு அளவில், வட மாநிலங்கள், தென் மாநிலங்கள், இது மாதிரி ரீஜன் இருக்குல்ல, ஒரு குறிப்பிட்ட பகுதி இருக்குல்ல, தென்னிந்தியா, வட இந்தியா, அது மாதிரி அந்தந்த பகுதியில் மாத்திரம் பிரபலமாக இருப்பாங்க. ஸோ இப்படி நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஆக மொத்தத்தில் இது ஒரு அற்புதமான சின்னம் தான். பாப்புலாரிட்டி தரக்கூடிய, பிரபலத்தை தரக்கூடிய ஒரு அதி அற்புதமான சின்னம். அதே போல் அது எந்த காலகட்டத்தில் அந்த பாப்புலாரிட்டி தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் ரேகையில் 24 வயசில் ஸ்டார்ட் ஆகுதுங்களா முக்கோணம், அது 33 வயசு வரைக்கும் போதுங்களா? ஸோ 24லேருந்து 33 வயசுக்குள்ளார ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ட்ரையாங்கிள் பிடிச்சிருக்கக்கூடிய அந்த ஆயில் காலகட்டத்தில் இந்த ஜாதகர் மிகப்பெரிய செலிப்ரிட்டி ஆவார் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடிஷ்னலாக குருமேட்டில் இருக்கக்கூடிய திரிசூலக்குறி, இவர் மிக சிறந்த ஆன்மீக பக்தர். அதாவது அவர் இந்து முசல்மானோ கிறிஸ்டினோ அது வேறு விஷயம். ஆனால் கடவுள் மேலே ரொம்ப ரொம்ப பற்றாக இருப்பார். கடவுள் பேரை சொல்லி நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணுவார் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே போல் அடிஷ்னலாக செல்வாக்கு ரேகை ஆயில் ரேக்கு பக்கத்தில் வருது பாருங்கள், அதுவும் ஒரு செல்வாக்கை குறிக்கக்கூடியது. ஃபேன்ஸ், உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ரசிகர்களை குறிக்கக்கூடியது அல்லது ஆள் பலத்தை குறிக்கக்கூடியது தான் இந்த சிஸ்டர் லைன். ஸோ உங்களுக்கு இது மாதிரி ரேகையில் இருந்தால் நீங்களும் VVIP ஆவீங்க, உலகம் ஃபுல்லும் பிரபலமாக இருக்கக்கூடிய செலிப்ரிட்டியாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.